சார், பாஜக தரப்புல என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி அது நீக்கினதுலேருந்து முந்நூற்றி எழுபதுக்கு மேலே நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ஒரு முந்நூ முந்நூறு கிட்ட தொட்டிருக்கிறாங்க. இண்டி கூட்டணியும் இருநூத்தி பன்னிரெண்டு அப்படி இருக்காங்க. இந்த காம்படிஷன் எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
பேட்டியின் தொடக்கத்துலேயே அதான் சொன்னேன், டஃப்பாக போயிட்டுருக்கு. யூபியில் வந்து நெக் டு நெக்காக ஃபைட் கொடுத்துட்ருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விக்ட்ரி மார்ஜின், அதுதான் இந்த முக்கியமான தேர்தல். அது மக்கள் வந்து ரொம்ப தெளிவடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து பாஜக என்னதான் நல்லது செஞ்சிருந்தாலும் இன்னும் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணுன்றதான் டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க பப்ளிக்கும். அவங்கள குறை சொல்ல முடியாது, பப்ளிக்கை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து இந்த மாயையான பொய் பிரச்சாரம் தான் சொன்னல, இப்போ லட்சம் கொடுக்குறோம் அப்படியும் நம்பி வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நம்ம ஒரு பக்கம் பார்க்கணும். அதுலேயும் எதுவும் தவறு கிடையாது. ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா அவங்களுடைய நீடை சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு நிம்மதியான குடும்பம், வீடு, அது ஒரு கூரை கீழே அந்த குடும்பம் இருக்கணும், நல்ல உடை உடுத்தணும், ஒரு நாலு இடம் போய் பார்க்கணும் இந்தியாவில். ஏன்னா உதாரணத்துக்கு எங்கிட்ட என்னோட என்னோட அரசியல் நண்பர் வந்து என்னோட அட்வைசர் கூட அடிக்கடி கேட்பார், நூற்றி முப்பது கோடி பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இந்தியாவில் வந்து டெல்லியை போய் பார்த்துருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டார். சூப்பரான கொஸ்டின். அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணங்கள் கூட இருக்கும். அந்த லட்சத்தை வச்சு ஏதாவது ஒரு டெல்லியை போய் பார்க்கலாம், நம்ம நாட்டினுடைய தலைநகரமாச்சே அப்படின்னு கூட எண்ணம் கூட இருக்கலாம். அந்த செலவுக்கு தேவையான இதெல்லாம் வேணும் அப்படின்றத மக்களோட எண்ணம். ஸோ அதனாலேயும் வந்து மக்கள் வந்து ஓட்டு ஒரு டஃப் ஃபைட்டு ஓட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மார்ஜின் எல்லாம் பார்க்கும்போது வந்து விக்ட்ரி மார்ஜின் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய தொகுதிகள், நான் ஏற்கனவே பல விவாதத்தில் வரக்கூடிய நண்பர்களுக்கும் அதான் மெசேஜ் போட்டிருக்கேன். ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டேன். விக்ட்ரி மார்ஜின் வந்து இந்த தடவை வந்து ரஃப்லி around ten thousand, five thousand, fifteen thousand, twenty five thousand அப்படின்ற மார்ஜின்ல இருந்தால் பாஜக கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது இடங்களில் வந்து இந்த மாதிரி தான் வெற்றி பெறுவாங்க. ஏன்னா டஃப் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த தான் அந்த பேட்டர்ன் பிரகாரம் பார்க்கும்போது தான் யூபிலேயும் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அப்படின்ற நெக் டு நெக் போயிட்டுருக்கு. பட் ஆனால் மெஜாரிட்டியாக வந்து எழுபது எழுபத்தஞ்சு இடங்களில் வந்து பாஜக யூபியில் பெறுவாங்க. அதுதான் இந்த பேட்டர்னும். அதுதான் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக வந்து முந்நூற்றி என்ன எங்களோட டீம் வந்து கணிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டால் முந்நூற்றி பதினஞ்சு சீட்லேருந்து முந்நூற்றி முப்பது சீட் வந்து பாஜக தனிப்பட்ட முறையில் பெறும். என்டிஏ கூட்டணி வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது சீட்டை வந்து பெறும்ன்றது எங்களோட கால்குலேஷன். நானூறுன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நானூறு சொன்னது வந்து நான் பெருமைக்காக சொல்ல, ஊடகத்தில் ஆறு கட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடியே ஒரு தமிழ் ஊடகத்துக்கு விவாத மேடையில் நான் தான் சொன்னேன், நானூறு எய்ம் பண்ணுவாங்க. எய்ம் பண்ணுறது அளவுக்கு வந்து வளர்ச்சி நடந்திருக்கு இந்தியாவில். ஆனால் இவங்களோட பொய் பிரச்சாரம், அதான் சொன்னேன், இந்த கக்கன் விஷயம்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பிரச்சாரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணி மூல செலவு செஞ்சிருவாங்க. அதனால தான் இந்த ஓட் ஷிஃப்டெல்லாம் இருக்குது. சரி, மக்களும் நினைக்கிறாங்க பத்தாண்டு பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சிட்டாங்களே, ஸ்லைட்டாக காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டு பார்ப்போமே, இந்தி கூட்டணின்னு புதுசாக வராங்களே, பெரிய லெவலில் வராங்களே அப்படின்னு ஒரு ஆர்வம். அந்த ஆர்வம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் மு க ஸ்டாலின் வந்து அதுவும் கூட காரணமாக இருக்கலாம், உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்குறதுக்கு. ஸ்டாலின் வந்து துணை ம- பிரதமர் ஆவாரா? மம்தா பானர்ஜி துணை பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அங்கே வந்து நெக் டு நெக் போகுது, இருபது இருபது அப்படின்னு வராங்க. இங்கே மெஜாரிட்டி வந்து முப்பது சீட்டுக்கிட்ட இவங்க வந்துட்டாங்க. இருபத்தஞ்சி சீட்டுக்கிட்ட வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் லாஸ்ட் லாஸ்ட்டில் முப்பதுன்னு வைங்களேன். இவர் வந்து முப்பது வச்சுக்கிட்டு பார்கெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு துணை முதல்வர் கொடுங்க, இல்லைன்னா ஹோம் மினிஸ்டர் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால். அதே மாதிரி பல இடங்களில் சரத்பவார் இருக்கார், எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள், ரொம்ப வந்து ஆல்ரெடி துணை பிரதமராக இருந்தவர், ஒரு லெவலுக்கு ஹோம் மினிஸ்டராக கூட இருந்திருக்கார் அவர், அந்த லெவலில் இருந்திருக்கார், துணை ம- துணை பிரதம மந்திரி லெவலில். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து நிறைய துணை பிரதம மந்திரிகள் வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதை கூட மக்கள் நம்பி ஓட்டு போட்டிருக்கலாம். எங்கள் ஸ்டேட்லேருந்து ஒரு பிரதம மந்திரி லெவலில் உருவாக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு தானே இருக்கும். எல்லா ஸ்டேட்லேயும் தேவகவுடா வந்துட்டார் கர்நாடகாலேருந்து, மற்ற ஸ்டேட்லேருந்து ஒவ்வொருத்தரும் பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காங்க. குஜராத்லேருந்து கூட மோடி வந்துட்டார். ஏன் நம்ம ஸ்டேட்லேருந்து வரக்கூடாதா அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன் சந்திரபாபு நாயுடு கூட ஒரு லெவலில் இருந்தார். ஏன்னா தேவகவுடா கவர்மெண்ட்டுக்கு அவர் தான் கன்வீனர், அந்த க கவர்மெண்ட்டுக்கு அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்னுடைய சேர்மன் அவர் தான் சந்திரபாபு நாயுடு. அந்த லெவலில் வேலை செஞ்சவர். அவர் பிரைம் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதா, இல்லைன்னா டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதா அப்படின்ற என்ன வருமோ அந்த ஓட்டு ஷிஃப்டிங்லாம் நடந்திருக்கு. கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. பட் இது வந்து ஒரு வெல்த்தியான ஹெல்த்தியான காம்படிஷன் தான். ஆனால் இந்த ஹெல்த்தியான வெல்த்தியான காம்படிஷனில் பாஜக வெற்றி தான் பெற போகிறாங்க. முந்நூற்றி பதினஞ்சு சீட்டு கண்டிப்பாக பெறுவாங்க தனிப்பட்ட முறையில். முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது வந்து என்டிஏ கூட்டணி பெறும்.
கடந்த முறையை விட அதிகம்.
இதுதான் வந்து அதுதான் அந்த விக்ட்ரி மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது தொகுதிகளில் பாஜக வந்து அந்த விக்ட்ரி மார்ஜின் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆயிரம் ஓட்டுகள், ஆறாயிரம் ஓட்டுகள், ஏன் முந்நூறு ஓட்டில் கூட ஒரு சில தொகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்புகள் பெறுவாங்க. அது அந்த ரவுண்ட்ஸ் போ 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 தெரியும். நீங்கள் ஈவினிங்கில் வந்து இந்த இதே பேட்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த பேட்டர்னை நீங்கள் சொல்லுவீங்க, என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இல்லை ரெண்டு மூணு நாள் கழித்து கூட நம்ம அந்த ஸ்டடிலாம் வரும், என்ன விக்ட்ரி மார்ஜினில் பாஜக ஜெயிச்சிருக்கு. மேபி ஈவன் பத்து தொகுதிகளில் கூட ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க பாஜக.
கடந்த முறையை விட இந்த வாட்டி அதிகமா வாங்குவாங்கல்ல சார் பாஜக?
அதுதான் அதுதான் சொன்னேன், ரெண்டா முந்நூற்றி பதினஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க. போன தடவை முந்நூற்றி மூணு சீட்டு ஜெயிச்சாங்க, இந்த தடவை முந்நூற்றி பதினஞ்சு சீட்டு தனிப்பட்ட முறையில் ஜெயிப்பாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ ஆனால் வந்து விக்ட்ரி மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இந்த கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து வரக்கூடிய லோக்சபா தேர்தல்னாலும் சரி, இல்லை வந்து மாநிலங்களுக்கான தேர்தல்னாலும் சரி, எல்லாம் பார்த்தீங்கன்னா விக்ட்ரி மார்ஜின்ஸே ரொம்ப கம்மி. இங்கேயே திமுக வந்து இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருந்திருந்தாங்கன்னா எடப்பாடி தான் ஜெயிச்சிருப்பார் கண்டிப்பாக இருபது இருபத்தொன்னில். ஏன்னா இங்கே கிராஸ் ஓட்டிங்லாம் நடக்கும். அதிமுக காரனே வந்து ச்சே என்னப்பா இவங்க சரியில்லை, யாரும் தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் ஓட்டு போட்டவங்களாம் இருக்காங்க. இப்போ இந்த இருபது இருபத்தொன்று தேர்தலில் நடந்திருக்கு. ஆகையினால அந்த பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது ஏன் ஒரு மதிமுக காரர் கூட சொன்னார், எங்களோட முந்நூறு ஓட்டு தாங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் எங்களுக்கு முந்நூறு ஓட்டு இருக்குது, உங்களோட பலம் என்னன்னு சொல்லும் போது மதிமுகவோட பலம் என்னப்பா அப்படின்னு கேட்கும் ஒரு விவாத மேடையில் அவர் சொல்கிறார், எங்ககிட்ட ஒரு ஒரு தொகுதியிலையும் கிட்டத்தட்ட தெற்கு மாவட்டங்களில் எங்களுக்கு வந்து முப்பது தொகுதியில் முந்நூறு ஓட்டு இருக்குது. அந்த முந்நூறு ஓட்டில் தான் பத்து பதினஞ்சு பன்னெண்டு இடங்களில் வந்து திமுக வெற்றியை பெற்றிருக்கு. அந்த மதிமுகவனோட முந்நூறு ஓட்டு இல்லைன்னா திமுக தோற்றுருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாதிரிலாம் வந்து பெரிய விக்ட்ரி மார்ஜின் கனிமொழி அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விக்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு லட்சம் இல்லைன்னா எண்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், டிஆர் பாலு கூட கம்மி பெரிய அந்த ரெண்டு லட்சம் அந்த மாதிரி ஓட்டு வித்தியாசம்லாம் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அந்த விக்ட்ரி மார்ஜினே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் போனால் ஒன்றரை லட்சம் ஓட்டை கிராஸ் ஆகிருக்காது விக்ட்ரி மார்ஜின்ஸ். முன்ன மாதிரிலாம் மூணு லட்சம் ஓட்டில் ஜெயிப்பாங்க. ஏன் மோடி கூட நம்ம சொல்லலாம், அவர் வந்து விக்ட்ரி மார்ஜினே ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே தாண்டாது அவர் சொல்லியிருக்கலாம். பட் ஏன்னா அந்த பேட்டர்ன் வந்து எக்ஸிஸ்ட் ஆகிருக்கு. இந்த பொய் பிரச்சாரங்கள், மக்களை வந்து அந்த அதிரடியாக ஒரு சில எதிர்வினை பேச்சுக்களை உருவாக்கி மோடியும் வந்து அந்த வாய்ப்பரலை செய்து இந்த மாதிரி பிரச்சாரங்கள் உருவாக்குறதுனால அந்த பேட்டர்ன் உருவாகுது. கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது தொகுதிகளில் இந்த மாதிரியான பேட்டர்ன், அந்த ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட் ஓட்ஸ் லீடிங்கில் தான் நிறைய இடங்கள்ல ஐந்தாயிரம் ஓட்லேருந்து ஈவன் ஆயிரம் ஓட்லேருந்து கூட ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் விக்ட்ரி மார்ஜினே டிசைட் பண்ணோம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால பாஜக வந்து அந்த பேட்டர்ன்லேயும் வந்து முந்நூற்றி பதினஞ்சு சீட்டுகளை கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் வெற்றி பெறும்.
பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.